Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர் திரு aazhi senthilnathan அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார் வணக்கம். தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் 8 மாநிலங்களைச் சேர்ந்த பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களோட fair delimitation அப்படின்றதுக்கான ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. எல்லா முதலமைச்சர்களும் தொடர்ச்சியாக பேசி கொண்டிருக்கிறார்கள். முதலமைச்சர் வரவேற்று பேசியிருக்கிறார், நிறைவாகவும் அவர் பேச இருக்கிறார். udhayanidhi stalin அவர்கள் ஒரு பிரசன்டேஷனே போட்டு எப்படியெல்லாம் பாதிக்கப்படுவோம்னு ஒரு குரோனாலஜிக்கலாகவே அவர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறார். பல்வேறு முதல்வர்கள் கலந்து கொண்ட இந்த கூட்டத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
ரொம்ப காலத்துக்கு பிறகு அனைத்திந்திய அரசியலை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக தமிழ்நாடும் திமுகவும் பல காலம் இதை செய்திருக்கு. மறுபடியும் ஒரு முறை நாம் அந்த டைரக்ஷனில் ஒரு பெரிய அளவுக்கான ஒரு ஸ்டெப்பப், ஒரு முன்படி எடுத்து வச்சுருக்கிறோம்னு நான் நினைக்கிறேன்.
2023லேயே இந்த விஷயத்தை நீங்கள் சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், ஆக்சுவலாக வந்து தன்னாட்சி தமிழகம் அமைப்பு சார்ந்த செயல்பாடுகளை நான் ரொம்ப காலமாகவே இதை பற்றிலாம் பேசியிருக்கிறேன். ஆனால் விஷயம் என்னென்னா, திமுக போன்ற ஒரு கட்சி, அதுவும் ஒரு முதல்வராக இருந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சர் mk stalin இதை வந்து எடுத்துகிட்டு போகும்போது தான் அது ஒரு மிகப்பெரிய சக்தியாக, ஒரு வரலாறாக மாறும். நம்முடைய வேலை விதைகளை விதைக்கிறது தான். இன்றைக்கி என்ன நடந்திருக்கு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 ஆழமான ஒன்று. அதை நான் கட்டாயம் குறிப்பிடணும். நேற்று முதல்வர் பேசும்போது ஒரு டிஃபைனிங் மூமெண்ட்டுங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருந்தார்.
ம்
ஒரு தீர்மானகரமான தருணம். அது என்னது? இது இந்தியா எதிர்காலத்தில் வந்து அனைத்து மக்களுக்குமான ஒரு நாடாக இருக்குமா, அனைத்து இனங்களுக்குமான கூட்டாட்சியாக இருக்குமா அப்படிங்கிற அந்த கேள்விக்கான பதில் தேடும் பயணத்தை இன்றைக்கி தமிழ்நாடு முதலமைச்சர் தொடங்கியிருக்கிறார். ஒரு ஃபெடரலிசத்தை நோக்கி இந்தியாவை அழைத்து கொண்டு போக வேண்டிய ஒரு பெரிய பொறுப்பை அவர் தன் மீது ஏற்றி வைத்து கொண்டிருக்கிறார். அதுதான் நான் வந்து பார்க்குறேன். ஒரு கூட்டாட்சி பற்றி, தன்னாட்சி பற்றி பேசக்கூடிய எங்களுக்கெல்லாம் உண்மையிலே இன்றைக்கி மனம் நிறைந்திருக்கிறது. எந்த தலைவர் வருவார், இந்த நாட்டில் வந்து ஃபெடரலிஸ்ட் பாலிடிக்ஸை வந்து யார் முன்னெடுத்து போவார் அப்படிங்கிற கேள்வி இருந்த இந்த காலகட்டத்தில் அவர் அதை செஞ்சிருக்கிறார் அப்படிங்கிறது தான். இது ஏன் என்ன சொல்கிறேன்னா, இந்த மும்மொழி திட்டம் தொடர்பான இந்த பிரச்சனை வந்ததுலேருந்து கடந்த 2-3 வாரமாக இந்தியாவில் இது ஒரு மிக முக்கியமான பேசுபொருளாக மாறி இருக்குது. எல்லா நார்த் இந்தியன் சேனல்லையும் ஈவன் யூடியூப்லாம் கூட இதுதான் டிஸ்கஷன். லாஸ்ட்டு 2 வீக்ஸாக 3 வீக்ஸாக இதுதான் விவாதம் போகுது. இந்தியா முழுக்க கூடிய அத்தனை பேருமே இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டை, சென்னையை திரும்பி பார்த்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கி இது வந்து தென்னிந்தியாவினுடைய குரல் மட்டும் கிடையாது. இதில் பஞ்சாப் இருக்குது, ஒரிசா இருக்குது, பெங்கால் இருக்குது.
ம்
பாதிக்கப்படக்கூடிய அனைவர்களையும் ஒன்று சேர்த்துருக்குறாங்க. சரியாக சொல்லப்போனால் தென் மாநிலங்களின் முயற்சி அப்படின்ற அதை மட்டுப்படுத்துறதுக்கு பதிலாக இந்தியா முழுவதிலும் உள்ள பாதிக்கப்பட்ட மாநிலங்களின் கூட்டு முயற்சின்னு சொல்லும்போது தான் அது வந்து ஒரு வலு பெறும். இல்லைன்னா இது ஒரு பிரிவினைவாதம்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் இப்போ அப்படி சொல்லவே முடியாது அவங்களால.
இந்தியா முழுக்க கூடிய உண்மையிலே எல்லா பாதிக்கப்படும் மாநிலங்களின் குரலை வந்து அழகாக வந்து முதல்வர் வந்து ஒருங்கிணைச்சிருக்கிறார்.
ம்.
இன்றைக்கி காலையில் தொடங்கின அந்த மீட்டிங்கில் வந்து கேரள முதலமைச்சர் pinarayi vijayan அவர்களும் வந்து தெலுங்கானா முதல்வர் revanth reddy அவர்களும் பேசுனது தான் நான் முதல்ல கேட்டேன். தொடர்ந்து பல்வேறு இடங்களுக்கு போயிட்டு இருந்ததுனால எல்லாத்தையும் கேட்க முடியல. அதே போல் துணை முதல்வர், தமிழ்நாட்டு துணை முதல்வர் udhayanidhi stalin உடைய அந்த டீட்டெயிலான அந்த விளக்க அது எல்லாமே வந்து ரொம்ப ப்ரொஃபஷனலான முறையில் வந்து இதை எடுத்துகிட்டு போகிறாங்க. அதில் எந்த இடத்துலையும் வந்து ஒரு உணர்ச்சி வசமாகப்பட்டு பேசுகிறதோ வாய்ச்சவடலோ எதுவுமே இல்லை. ரொம்ப ப்ரொஃபஷனலாக எதுவுமே கிடையாது.
வீரவசனங்கள் இல்லை,
சில மேலை நாடுகளில் நடக்கிற சில அரசியல் கூட்டங்களை பார்க்கும்போது இப்படிலாம் நம்ம ஊரில் எப்படியா நடக்கும் அப்படின்னு சில யோசிப்போம் இல்லை. அந்த மாதிரி வந்து முழுக்க முழுக்க ஃபேக்சுவலாக லாஜிக்கலாக என்ன செய்யணுமோ அதை செய்யறதை நோக்கி மட்டுமே அந்த கூட்டம் நடைபெற்று கொண்டிருப்பதை நான் கொஞ்ச நேரம் தான் பார்த்தேன். குறிப்பாக ஒரிசாவின் முன்னாள் முதல்வர் நவீன் பட்நாயக்குடைய ஒரு வீடியோ, அவர் வந்து வீடியோ மூலமாக செய்தி அனுப்பியிருந்தார். பர்ஃபெக்டாக இருந்தது, தெளிவாக இருந்தது. இந்த முயற்சி அப்படிங்கிறதே தென்னிந்தியாவின் அல்லது இந்தி பேசாத மாநிலங்கள் எல்லாம் எவ்வளவு அரசியல் முதிர்ச்சியை அடைந்திருக்கிறார்கள் என்பதும், பாராளுமன்றத்தில் காட்டு கூச்சல் போட்டு எல்லாத்தையும் வந்து நிர்மூலமாக்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த இந்தி பெல்ட்டோட எம்பிக்கள் எந்த அரசியல் கலாச்சாரத்தில் இருக்கிறது இதையே பார்த்து புரிஞ்சுக்கலாம். நீங்கள் நம்ம எவ்வளோ மெச்சூர்டாக. இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். இந்தியாவில் வந்து திமுக என்று எடுத்திருக்கக்கூடிய இந்த முயற்சிங்கிறது வந்து பொலிட்டிக்கலாக ஏன் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த delimitation பிரச்சனை வர பட்சத்தில் தொகுதி மறுவரையறைன்னு வரும்போது இந்தி மாநிலங்களுக்கு அது பலன் கொடுக்கும். இந்தி பேசாத மாநிலங்கள் பெரும்பாலும் அதுக்கு பலன் இருக்காது. அப்போ என்ன ஆகும்னா, இந்தி மாநிலங்களில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும், பாஜக மட்டும் இல்லை, அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு காங்கிரஸ், இப்போ உத்தரப்பிரதேசம்னா அங்கே இருக்கக்கூடிய சமாஜ்வாதி கட்சி, பீகார்னா அங்கே இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் கட்சி, லாலு பிரசாத் கட்சி, உத்தரப்பிரதேசில் மாயாவதி கட்சி, இவர்களும் சேர்ந்து பாஜகவின் குரலைத்தான் பேசுவார்கள். ஏன்னா அவங்க மாநிலத்துக்கு அதில் பலன் இருக்குது. அப்போது இந்த இந்தியா கூட்டணின்னு போன எலெக்ஷன் போது உருவாக்கின கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு மெஜாரிட்டி ஃபோர்ஸ் பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் இருக்கக்கூடிய நான் bjp பார்ட்டிஸ், காங்கிரஸ் உட்பட, காங்கிரஸ், ஆம் ஆத்மி கட்சி, சமாஜ்வாதி கட்சி, ராஷ்ட்ரிய ஜனதா தளம், இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்தியா கூட்டணி. ஆனால் அடுத்த எலெக்ஷன் வரும்போது இது உடைந்து போய்விடும். ஏன்னா பெனிஃபிஷரிஸாக இருக்கும்போது அவங்க நம்ம குரல் கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை, எந்த காலத்துலையும் கொடுத்ததும் இல்லை. ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் தானே கூட்டணிங்கிறது. அப்போ அந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம் கூட்டணியை உடைப்பதற்கு பாஜக இதை பயன்படுத்துகிறாங்க. இதை எடுக்கும்போது இந்தியா கூட்டணி உடஞ்சி போயிடும், நேச்சுரலாக உடையத்தான் செய்யும். அப்போ இந்தியாவில் இருக்கிற மற்றவங்களுக்கு என்ன ஆல்டர்னேட்டிவ்? ஒரு கூட்டாட்சி கூட்டணியை உருவாக்கணும்.
ஒரு ஃபெடரல் ஃப்ரண்ட்டை உருவாக்கணுங்கிறது தான் லாஜிக்கலாக அடுத்த ஸ்டெப். அந்த கூட்டாட்சி முன்னணியை, ஒரு ஃபெடரல் ஃப்ரண்ட்டை உருவாக்கிய ஒரு நாளாக இந்த நாள் எதிர்காலத்தில் பதிய வைக்கப்படும். அதுதான்
ஹிந்திக்கு இது ஹிந்தி பேசும் மாநிலங்கள் மீதான வன்மமா?
கிடையவே கிடையாது. இந்தி பேசும் மாநிலங்கள் தொடர்ந்து நம்மளை புறக்கணிக்கும் போது, அலட்சியப்படுத்தும் போது, இரண்டாம் தர குடிமக்களாக நம்மளை வந்து நடத்த நினைக்கும் போது அதற்கு எதிராக உருவாகக்கூடிய ஒரு எதிர்வினை தான் அது. இந்த நிமிடம் வரை மொழி பிரச்சனையோ, மாநில பிரச்சனையோ, நிதி பிரச்சனையோ, வருவாய் பிரச்சனையோ, வரி பிரச்சனையோ எல்லாத்துலேயும் தமிழ்நாடு எதிர்வினை தான் ஆட்சி கொண்டிருக்கிறது. பாதிக்கப்படும் போது தான் குரல் கொடுக்குறோம், மற்றபடி வந்து நமக்கு எதுவுமே கிடையாது. அப்போது இன்றைக்கி வந்து ஸ்டாலின் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா, எதிர்கால அடுத்து வரக்கூடிய தேர்தலோடு சேர்த்து நான் சொல்கிறேன், எதிர்கால அரசியலில் இந்த மாநிலங்களின் குரலை உருவாக்குவதற்கு வந்து ஏதாவது ஒரு தொடக்க புள்ளி வேணும் இல்லை. இப்போ இந்தியா கூட்டணி இதை செய்யுமானா இன்னரண்ட்லி அவங்களால அதை பண்ண முடியாது. அப்படின்னா அவங்க வேணான்னு நான் சொல்லலை, அவங்க வேணும். சமூக நீதிக்கான களத்தில் நமக்கு வந்து அகிலேஷ் யாதவும் தேஜஸ்வி யாதவும் வேணும். ஜனநாயக களத்தில் rahul gandhi இல்லாமல் முடியாது. அதெல்லாம் வேணும் நமக்கு, மறுக்கவே இல்லை. ஆனாலும் கூட இதை வச்சு வந்து bjp உடைக்கும் போது களத்தில் வந்து ஊபி மாப்பி ராஜஸ்தான் பீகார் நம்மோட நிற்காது. அவங்க பலனடையும் போது அவங்க ஏங்க நம்மோட நிற்க போகிறாங்க? அப்போது நாம் என்ன செய்யணும்னா, அவர்களுக்கு வெளியே இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களை அணி திரட்டி ஒரு ஃபெடரல் ஃப்ரண்ட்டை உருவாக்கி ஆக வேண்டும். அதுதான் காலத்தின் கட்டாயம். அந்த கட்டாயத்தை வந்து இன்றைய முதல்வரை திட்டமிட்டு வச்சிருக்கிறாரான்னு எனக்கு தெரியாது, அதை நோக்கி அவர் போவாரான்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் இந்த நிகழ்ச்சி என்பது அதை நோக்கி இந்தியாவை செலுத்தக்கூடிய ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு ஃபஸ்ட் ஸ்டெப். அந்த அடிப்படையில் இது delimitation இஷ்யூவாக மட்டும் நாம் பார்க்காம, இந்தியா எதிர்காலத்தில் ஒரு கூட்டாட்சி நாடாக இருக்குமா, இல்லை வந்து பாஜக தலைமையில் ஒரு ஒற்றையாட்சி நாடாக மாறி ஒரு இந்தி ஹிந்து இந்துத்துவாங்கிற அந்த இந்து ராஷ்டிர நாடாக மாறுமாங்கிற அந்த மிக முக்கியமான ஒரு போராட்டம் இருக்குல்ல, அந்த போராட்டத்துக்கு இந்த நாள் மிக மிக முக்கியமானதான். அதனால தான் நான் இதை உங்களுக்கு மீண்டும் மீண்டும் சொல்கிறேன்.
இதுல ரொம்ப ஆச்சரியமா இருக்கிறது, கேரளால வந்து சிபிஐ, சிபிஎம், மறுமலர்ச்சி கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் எல்லா கட்சியும் வந்துட்டாங்க. ஐயுஎம்எல் வந்துட்டாங்க.
இதுல கேரளா முழுக்க வந்து தங்களை கேரளாக்காரர்களாக மலையாளிகளாக பார்க்குறாங்க, அதனால் வந்தாங்க. கர்நாடகத்தில் வந்து வந்திருக்கிறது யார்? காங்கிரஸ் கட்சிக்காரங்க தானே வந்திருக்காங்க.
ஆமா
dk shivakumar தான் வந்திருக்கிறாரு.
ஆமா,
இப்போ வந்து தெலுங்கானாவில் காங்கிரஸும் வந்திருக்கு. அதுக்கு எதிராக இருக்கக்கூடிய பிஆர்எஸ் இன்றைக்கி மறுபடியும் அது வந்து டிஆர்எஸ் ஆகிட்டான்னு தெரியல எனக்கு, அவங்களும் வந்திருக்கிறாங்க.
பிஆர்எஸ்.
ஒரிசாவிலிருந்து காலங்காலமாக பாஜக கூட்டணியில் இருந்த நவீன் பட்நாயக் கட்சிக்காரங்க தான் வந்திருக்கிறாங்க. மமதா பானர்ஜி வந்து வராமல் போகலாம், ஆனால் பெங்கால்லேருந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டிலேருந்து வந்திருக்கிறாங்க. ஆந்திரா மட்டும்தான் பெரிய ஒரு மிஸ்ஸிங் இதில். நான் அதை பற்றி நான் தனியாக பேசுகிறேன். பஞ்சாப்லேருந்து உங்களுக்கு ஆள்கிற ஆம் ஆத்மியும் வந்திருக்குது, சிரோமணி அகாலிதளும் வந்திருக்கு.
ம்
அதைத்தான் சொல்கிறேன், ஃபெடரலிசத்தினுடைய தேவையை உணரக்கூடிய அந்த உணரக்கூடியவர்களில் என்டிஏவோட ஐக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு சில தலைவர்களை தவிர மற்றவர்கள் அனைவரும் இன்று சென்னை வந்திருக்கிறார்கள்.
ம்.
இது ஒரு ஃபெடரல் ஃப்ரண்ட்டுக்கான ஒரு வர்ச்சுவல் தொடக்கமாக இந்த நாள் இருக்கிறது என்று நான் மகிழ்ச்சியாக பார்க்குறேன். வேறு ஒன்றும் இல்லை.
ஆந்திரா ஏன் சார் ஒரு ஆட்மேன் அவுட்டா இருக்கு?
சரி, இந்த சந்திரபாபு நாயுடு எனக்கு இன்றைக்கி காலையில் இருந்து நான் அவரை பற்றி கொஞ்சம் நான் கூடுதலாக சிந்திச்சுட்டு இருந்தேன். நான் 90கள்லேருந்து அவரை பார்க்குறேன். ஏன்னா நான் மீடியாவில் வந்த காலகட்டத்திலேருந்து ஒரு காலத்தில் இந்தியாவில் வந்து மாநிலங்களின் குரல் அப்படின்னு சொல்லும்போது கலைஞருக்கு அடுத்த நிலையில் வந்து சந்திரபாபு நாயுடு வச்சு எல்லாரும் பார்த்தாங்க. அவர் குறிப்பாக தேசிய முன்னணி ஆட்சியில் என்டிஆர் ஒரு முக்கியமான லீடர், கலைஞர், என்டிஆர், ராமகிருஷ்ண ஹெக்டே இவங்கெல்லாம் ஒரு முக்கியமான லீடர்ஸ். அதன் பிறகு வந்து ஜனதா பரிவாரங்கள்லாம் ஒன்று சேர்த்து உருவாக்கின யுனைடெட் ஃப்ரண்ட் கவர்மெண்ட்டில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சந்திரபாபு ஒரு கிங் மேக்கராக இருந்தார்.
லீடர்.
இல்லை, அந்த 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 ஸ்டோரியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கும் இப்போ நீங்கள் பேசுகிறது சம்மந்தம் இருக்குது. அதாவது வந்து காங்கிரஸுக்கு மாற்றாக ஒரு ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு யுனைடெட் ஃப்ரண்ட் கவர்மெண்ட் வந்த சமயத்தில் 2 மாநிலங்கள்லேருந்து வந்த பெரும்பான்மை எம்பிக்கள் தான் அந்த ஆட்சி அமைக்கிறதுக்கு காரணமாக இருந்தாங்க. தமிழ்நாடு புதுவையும் சேர்ந்து 40, ஆந்திரா 42 நினைக்கிறேன், ஒன்றிணைந்த ஆந்திரா 42 நினைக்கிறேன். இவங்க 2 பேருமே சேர்த்து 80 சீட்டுக்கு மேலே கிட்டத்தட்ட இருக்கிறாங்க. இதெல்லாம் மெஜாரிட்டி இந்த 2 கட்சியும் திமுகவும் டிடிபியும் வந்தது. இப்படி ஒரு மெஜாரிட்டியான நம்பர் அந்தந்த ஸ்டேட்டில் எடுக்கிறதுக்கு வந்து ஏற்கனவே இருக்கிற சீட்டுகளின் எண்ணிக்கை வந்து வசதியாக இருந்தது. அதனால் டெல்லியில் வந்து இந்திக்காரர்கள் எல்லாரும் ஓட்டே போடலனாலும் பரவாயில்ல, மற்ற மாநிலத்தை சேர்ந்தவங்க வந்து ஒரு ஆட்சி அமைக்க முடிஞ்சது with support of Hindi belt. மறுக்கலை நான். அப்போ வந்து கிங் மேக்கராக இருந்தவர் சந்திரபாபு நாயுடு.
ம்.
அந்த சந்திரபாபு நாயுடு இன்றைக்கி வந்து இவ்வளவு முக்கியமான ஒரு சூழலில் தலைமை பொறுப்பு எடுத்து நடத்த வேண்டிய தகுதி உள்ளவர் அந்த சந்திரபாபு நாயுடு.
சீனியர்.
சீனியர். கலைஞரோட அந்த காலகட்டத்தில் ஹர்கிஷன் சிங் சுர்ஜித்து, ஜோதி பாசு, கலைஞர் இந்த மாதிரியான தலைவர்களோட சேர்ந்து அரசியல் நடத்தின சந்திரபாபு நாயுடு வந்து இன்றைக்கி செல்லா காசாக நிற்கிறார். என்டிஏவில் வந்து இன்றைக்கி என்டிஏ இருக்கிறதே நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் கொடுக்குற சப்போர்ட்டில் தான். மோடி ஆட்சியே இந்த 2 பேருடைய சப்போர்ட்டில் தான் வாழ்ந்துட்டுருக்குது. அப்போ இவருக்கு வெயிட் இருக்க தானே செய்யுது. நீ வந்து வெளியே வந்துச்சுன்னா இந்த அரசாங்கம் இருக்க முடியாதுல்ல. தெலுங்கு தேச கட்சியினுடைய ஆதரவும் நிதிஷ்குமார் வரமாட்டார்னு வச்சுங்க, ஏன்னா அவங்க பெனிஃபிஷியரி டீலிமிட்டேஷனில். இப்போ நீ வந்து தெற்கே இருக்கக்கூடிய ஒரு மாநில கட்சி, உங்கள் தயவில் தான் ஒன்றிய அரசு ஆட்சி இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த பகுதிக்காக குரல் கொடுத்தா எவ்வளோ சரியாக இருக்க முடியும்? நீங்கள் ஒரு காலத்தில் உங்களுக்கு அப்படி ஒரு ஹிஸ்ட்ரி இருந்தது சார். ஆனால் இன்றைக்கி வந்து அந்த தன்மானத்தையும் மறந்து, ஆந்திராவின் நலனையும் மறந்து, சொந்த செல்வாக்கையும் மறந்து, ஒரு காலத்தில் வருங்கால பிரதமர் என்று சொல்லப்பட்ட கிங் மேக்கர் என்று சொல்லப்பட்ட சந்திரபாபு நாயுடு வந்து இன்றைக்கி வந்து எந்த நிலைக்கு வந்து நிற்கிறார் பாருங்கள். இதுதான் பாஜகவோட கூட்டு சேர்ற ஒவ்வொரு மாநில கட்சிக்கும் நடக்குது.
நியாயமாக பார்த்தா இன்றைக்கி வந்து இந்த நிகழ்ச்சி அவர் ஏற்பாடு பண்ணியிருக்கணும். ஏன்னா அவர் தான் சீனியர்.
ம் ம்
அட்லீஸ்ட் தமிழ்நாட்டுக்கு அவர் வந்திருக்கணும். இல்லை வர முடியலனாலும் கூட ஒரு ஜூனியர் மினிஸ்ட்ரியாவது அனுப்பியிருக்கணும்.
ம்
எதுவுமே செய்யாமல் இதை வந்து புறக்கணிக்கக்கூடிய நிலையில் வந்திருக்கிறாருன்னா நம்ம இதுதான் வந்து நம்ம ஹிந்தி மெஜாரிட்டேரியன் பாலிடிக்ஸில் நமக்கு நடக்கக்கூடிய கதி.
ம்
அதை தான் புரிஞ்சுக்கணும். இது வந்து தனிப்பட்ட முறையில் சந்திரபாபு நாயுடு பற்றி நான் சொல்லலை.
ம்
ஹிந்தி மெஜாரிட்டியன் பாலிடிக்ஸ் அரங்கேறினால் என்ன நடக்குமோ அதான் இது.
ம்
அதை நாம் வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் தலைவர் முன்னாள் முதலமைச்சர் ஒய்எஸ் ஜெகன்மோகன் ரெட்டி வந்து நரேந்திர மோடிக்கு கடிதம் எழுதியிருக்கிறார் சார். அதில் வந்து ரொம்ப கடுமையாக இல்லாவிட்டாலும் கூட ஒன்றிய அரசாங்கம் I humbly seek your support in this regard, given the gravity of the issue that has the potential to disrupt the social and political harmony in the country. Your leadership and guidance at this crucial juncture is most vital, sir. An assurance from your end would contribute greatly in allaying the fears of several states.
ஏன் அவருக்கு இங்கே வந்து இந்த தலைவர்களோடு சேர்ந்து பேசுறதுல என்ன பிரச்சனை? பாதிக்கப்படக்கூடிய மாநிலங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு மீட்டிங் போடுதுன்னா காங்கிரஸ் கட்சிக்காரர்களே வராங்க. நீ அதுலேருந்து பிரிஞ்சு ஒரு மாநில கட்சி தானே வச்சுருக்க ஆந்திராவில், ஏன் இந்த பிரச்சனை வந்து கலந்துக்கூடாது? இதுதான் ஆந்திர தலைவர்கள் எல்லாருமே பல சமயங்களில் குறுக்கு சால் ஓட்டுறதுல இப்போ இல்லை, எனக்கு ஞாபகம் வருது 1965 தமிழ்நாட்டில் இந்திய எதிர்ப்பு போராட்டம் தீவிரமாக இருந்த காலகட்டத்தில் வந்து அப்போது அங்கே முதல்வராக பிரம்மானந்த ரெட்டியோ யாரோ ஒருத்தர் இருந்தாங்க ஆந்திராவில். அங்கே வந்து அப்போது அண்ணா வந்து ஆதரவு கேட்குறாரு. தமிழ்நாட்டில் நடக்கிற போராட்டத்துக்கு அவர் எல்லா ஸ்டேட்லேயும் ஆதரவு கேட்கும்போது அங்கே ஆதரவு கேட்குறாங்க. அப்போ கேட்கும்போது நீங்கள் தமிழ்நாட்டில் வேணும்னா தெலுங்கு ரெண்டாவது ஆட்சி மொழியாக கொண்டு வாங்க, அப்புறம் நாம் இந்திய எதிர்ப்பு பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்புறம் ஏன் சார் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு தனி மாநிலம் கேட்டு போராடினாங்க 50ல?
அதான் சொல்கிறேன். அது என்ன பிரச்சனைன்னா அப்போ வந்து சொன்னார், அது அப்புறம் பேசிக்கலாம், அது வந்து பார்ப்போம். பிரச்சனை என்னென்னா தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லா மொழிக்கும் சேர்த்து தான் அவன் ஆப்பு வைக்கிறான். அதை எதிர்த்து போராடக்கூடவா அப்படின்னு கூப்பிட்டா இப்படி ஒரு குறுக்கு சால் ஓட்டுறது
உன் மொழியை காப்பாற்ற கூடவான்னு கேட்டால் என்கிட்ட வந்து என் மொழிக்கு அடுத்து உன் மொழியை வைன்னு சொல்லி டிமாண்டு.
அப்படின்னு சொல்கிறது. இது வந்து ஆந்திராவில் தொடர்ந்து பார்த்திங்கன்னா தெற்கில் வந்து ஒரு ஒரு ஒற்றுமை வராமல் போகிறதுக்கு பல வேலைகள் வந்து பல சமயங்களில் ஆந்திரா தலைவர்கள் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கே ஒரு பிரச்சனை, அவங்க பார்ட் ஆஃப் சவுத்தா பார்ட் ஆஃப் நார்த்தான்னு அவங்களுக்கு புரியலையோ என்னன்னு எனக்கு தெரியல. இந்த குழப்பம் அவங்களுக்கு நிறைய உண்டு
தெலுங்கானாவே பார்ட் ஆஃப் சவுத்தா இருக்கும்போது ஆந்திரா மட்டும் எப்படி பார்ட் ஆஃப் சவுத்தா இல்லையான்னு டவுட் வருது சார்.
எனக்கு தெரியல. ஆனால் அவங்களோட ஆட்டிடியூட் அப்படி தான் இருக்கும்.
பொலிட்டிக்கலி அந்த ஆட்டிடியூடு.
மொழி பிரச்சனையில் ஒரு தெளிவான நிலைப்பாடு கிடையாது, மாநில உரிமைகள் பிரச்சனையில் தெளிவான நிலைப்பாடு கிடையாது. அனைத்து இந்திய அளவுக்கான பாலிடிக்ஸ் வரும்போது சந்தர்ப்பவாசத்துக்காக இங்கேயும் அங்கேயும் நிற்பாங்களே ஒழிய அவங்களுக்குன்னு ஒரு தெளிவான பார்வை கிடையாது. நான் அவங்கள மட்டும் சொல்லலைங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநில கட்சிகளில் வந்து டே டு டே பாலிடிக்ஸில் எவ்வளோ உறவுகள்லாம் எப்படி ஒன்றா மாறலாம்.
ஐடியாலஜிக்கலாக இந்த பிரச்சனையை பார்க்குற ஒரே கட்சி திமுக மட்டும்தான். அதை தான் நீங்கள் பார்க்கணும்.
ம்
இப்போ இன்றைக்கி வந்து பல கட்சிகளுக்கு வந்திருக்கிறாங்க. காங்கிரஸ் வந்திருக்கு, சிபிஎம் வந்திருக்கு, அகாலிதளம் வந்திருக்கு, எல்லாம் வந்திருக்கு. ஆனால் மாநில உரிமைகள் கூட்டாட்சி தொடர்பான விஷயத்தில் எனக்கு தெரிஞ்சு வந்து சிபிஎம்முக்கு ஒரு தெளிவான நிலைப்பாடு உண்டு. அவங்க அதை டிஃபைன் பண்ணுறாங்க. காங்கிரஸ் எந்த ஸ்டேட்டில் இருக்குதோ அந்த ஸ்டேட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க நிலைப்பாடு மாறும். பட் அவர் ஃப்ளெக்சிபிளான பார்ட்டிங்கிறதுனால you can always deal with Congress.
ம்
அதுக்கு வெளியே வந்து அகாலிதள் இருக்குது. அகாலிதளுக்கு வந்து அதே போல் மாநில உரிமைகள் குறித்து ஒரு அக்கறை இருக்குது.
ம்
ஆனால் அதை ஐடியாலஜிக்கலாக வந்து அதை முன்வைக்கக்கூடிய கட்சியாக எப்பயுமே வந்து திமுக தான் இருக்குது.
ம்
அதனால தான் இன்றைக்கி அந்த முக்கியத்துவத்தை வந்து மற்ற கட்சிக்காரங்க ஏற்றுக்கிறாங்க.
ம்
ஏன் வந்து மற்ற மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டுக்கு இன்றைக்கி வர ஒத்துக்கிட்டாங்கன்னா, இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும், கூட்டாட்சிவாதம், மாநில உரிமைகள், மொழி உரிமைகள்னு சொன்னால் அதுக்கான ஐடியாலஜிக்கல் முதல் வீரன் முன்னாடி வந்து நிற்கிறது திமுக தான் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும்.
இவர் சொல்லியிருக்கிறாரு, கேசிஆர் சொல்லியிருக்கிறாரு சார், மாநில உரிமைகளுக்கான போராட்டத்திற்கு உந்து விசையே தமிழ்நாடு தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம் அதான் சொல்கிறேன். அதனால் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் எடுக்கும்போது அதில் ஒரு ஜென்யூனிட்டி இருக்குது. அதை நம்ப முடியும். இவங்க ஓகே நிச்சயமாக நிற்பாங்க இவங்க அப்படின்னு நம்ப முடியும். அதனால தான் வந்து இன்றைய கூட்டத்துக்கு அந்த ஆதரவு வந்தது.
அகாலிதளம் பேக் டு ஒரிஜினல் ஃபார்ம், அதை எப்படி பாக்குறீங்க சார்? ரொம்ப காலம் அவங்க bjp கூட்டணியில இருந்தாங்க.
ரொம்ப நல்ல விஷயங்க. அதான் ரொம்ப நல்ல விஷயம். அகாலிதளமும் திமுக, அகாலிதளம், தெலுங்கு தேசம் கட்சி திசை மாறி போயிடுச்சு. ஒருவேளை அவங்க மனம் மாறி வந்தாலும் சரி, தெலுங்கு தேசம், ஜேடிஎஸ் கர்நாடகத்தில், அப்புறம் திரிணாமுல் காங்கிரஸ், இவங்க எல்லாம் வந்து புரிஞ்சுக்கணும், தங்களுடைய இடத்த வந்து புரிஞ்சுக்கணும். திமுக புரிஞ்சுக்கிட்ட மாதிரி.
இவங்கெல்லாம் நேச்சுரல் அலைஸ் இல்லை சார்.
ஆமாம், திமுக வந்து எவ்வளோ தெளிவாக இந்த விஷயத்தை முன் வைக்குது. இப்போ மமதா பானர்ஜி அங்கே வரல, அவங்களுக்கு என்னங்க பிரச்சனை? வங்காளத்தின் உரிமைக்காக அவ்வளோ பேச்சு பேசுகிறாங்க. இல்லை டீலிமிட்டேஷனில் எங்களுக்கு பெரிய பாதிப்பு இல்லைன்னு சொல்லி வராமல் இருக்கலாமா? அது ஒரு delimitation பற்றிய பிரச்சனையா? நான் சொல்கிறேன் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது. நம்பர் 1, இது delimitation பற்றிய பிரச்சனை. தொகுதி மறுவரை என்பது இப்போ வந்து எண்ணிக்கையின் அடிப்படையில், மக்கள் தொகையினுடைய அடிப்படையில் வந்து delimitation செஞ்சால் இது வந்து ஏற்றத்தாழ்வை அதிகரிக்கும். இந்தி மாநிலங்களுக்கு கூடுதலான இடமும் நான் இந்தி ஸ்டேட்ஸுக்கு குறைவான இடமும் கிடைக்கும். அப்போ என்ன ஆகும்னா கிட்டத்தட்ட 2/3 மெஜாரிட்டி இந்தி ஸ்டேட்டுக்கு வர மாதிரி தான் அது நடக்கும்.
ம்
அது நடந்துட்ட பிறகு ஒன்றிய அரசில், அதாவது நாடாளுமன்றத்தில் இந்தி அல்லாத மாநிலங்களின் குரலுக்கு எந்த தேவையும் இல்லை. எல்லா நான் இந்தி ஸ்டேட்லேயும் ஒரு சீட்டு கூட bjp ஜெயிக்கலனாலும் கூட, இல்லை நாளைக்கு வேறு ஏதாவது கட்சி வந்தாலும் சொல்கிறேன் ஜெயிக்கலனாலும் கூட, ஹிந்தி பெட்டில் அவன் ஜெயிக்கிறானோ அவங்க வந்து யாருடைய உதவியும் இல்லாமல் பில் பாஸ் பண்ண முடியும்.
பீமாரு ஸ்டேட்ஸை தவிர எல்லாருக்குமே இதுல பாதிப்பு இருக்கு.
அத்தனை பேருக்கும் பாதிப்பு இருக்குது. அதைத்தான் நம்ம வந்து இப்போ இன்றைக்கி வந்து பேசினார் இவர் உதயநிதி பேசும்போது ரொம்ப தெளிவாக அதை குறிப்பிட்டு சொன்னார். ஒரு பில் பாஸ் பண்ண முடியாது. இது வந்து வெறும் மாநில உரிமையின் பிரச்சனைனா வெறும் ஏதோ ஸ்டேட் கவர்மெண்ட்டோட பிரச்சனையா? அது பெண்களுடைய உரிமை சாதனமாக ஒரு பில்லை நீ பாஸ் பண்ண முடியாது. சமூக நீதிக்காக ஒரு பில்லை நீ பாஸ் பண்ண முடியாது. மொத்தமே வந்து அந்த ஸ்டேட்டில் இருக்கக்கூடியவங்க தான் வச்சுருப்பாங்க. அது எப்பவுமே வந்து bjp போன்ற ஒரு பழமைவாத கட்சியின் கையில் இருக்கிற பட்சத்தில் உங்களால் வந்து எல்லா நான் இந்தி ஸ்டேட்டுமே பாதிக்கப்படும், வெஸ்ட் பெங்கால் உட்பட. ஒரு மொழி பிரச்சனையோ, ஒரு மாநில உரிமை பிரச்சனையோ, வரி வருவாய் பிரச்சனையோ, எந்த பிரச்சனைனாலும், அதாவது நீங்கள் எதிர்த்து ஓட்டு போட்டு அந்த பில்லு வந்து பாஸ் ஆகுது, ஏன்னா அவங்ககிட்ட மெஜாரிட்டி இருக்குதுங்கிறது டெம்பரரி பாலிடிக்ஸு. ஆனால் நிரந்தரமாகவே வந்து இந்தி பெல்ட்டில் இருக்கிறவனுக்கு தான் வந்து அதிகாரம் இருக்க போகுது. 2/3 அவங்ககிட்ட இருக்கிறான்னா கான்ஸ்டியூஷனே அவங்க திருத்திட்டு போயிட போகிறான். இப்போ இலங்கையோட பிரச்சனை அதுதானே. இலங்கையோட பிரச்சனை என்ன? சிங்களர்கள் வந்து கான்ஸ்டிடியூஷனலி மெஜாரிட்டி, தமிழர்கள் கான்ஸ்டிடியூஷனலி மைனாரிட்டி.
ஆமா
எந்த காலத்திலும் ஒரு தமிழ் ஓட்டு கூட வந்து சிங்களர்களுக்கு தேவையில்லை. அதனால தான் அங்கே வந்து ஒரு யூனிட்டரி இப்போ ஸ்டேட்டாக இருக்குது. அது வந்து ஒரு இது ஃபெடரலிசம் இல்லாமல் ஒரு யூனிட்டரி ஸ்டேட்டாக இருக்குது. தமிழர்கள் அங்கே போராடினதே ஆரம்பத்தில் சமஷ்டிக்காகத்தான், ஃபெடரலிசத்துக்காகத்தான்.
ஆமா.
அதனுடைய விளைவுகள்லாம் நம்ம பார்த்தோம். அப்போது ஒரு Hindi majority and unitary state வந்துட்ட பிறகு அங்கே பெங்காலிக்கு இடம் இல்லை, பஞ்சாபிக்கு இடம் இல்லை, மராத்திக்காரனுக்கு இடம் இல்லை, தமிழன், தெலுங்கு, மலையாளி, கொங்கணி எவனுக்குமே இடம் கிடையாது. அப்போது இது எப்படி பார்க்கணும்?
ம்.
ரெண்டாவது, அவங்க அதை மட்டும் தான் செய்ய விரும்புகிறாங்களா? வெறும் தொகுதியை தான் மறுவரையறை செய்ய விரும்புகிறாங்களா?
வேற என்ன?
கிடையாது. இதன் மூலமாக அவங்க வந்து பார்லிமெண்ட்டில் மெஜாரிட்டி கிடைச்சா, இல்லை கிடைக்கிறதுக்கு முன்னாடியே கூட மாநிலங்கள் என்கின்ற அந்த அதிகார அமைப்பு முறையை ஒழிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஐடியாலஜியில் ஆர்எஸ்எஸ் BJPயுடைய நோக்கம் மொழிவாரி மாநிலங்கள் இருக்கக்கூடாது என்பது தான். அப்போ இந்தியாவை வந்து என்ன செய்வாங்கன்னா, இப்போ இங்கே இந்த பக்கம் 850 900 எம்பியை கொண்டு வந்துட்ட பிறகு இந்தியாவையுமே ஒரு 150 200 ஸ்டேட்டாக உடைக்கணும்னு முடிவு பண்ணி, அப்படி வர்றது நிஜமான மாநிலங்களாக இல்லாமல், ஸ்டேட்ஸாக இல்லாமல், அது வந்து ஒரு ரீஜனல் அட்மினிஸ்ட்ரேஷன்ஸாக, யூனியன் டெரிட்டரி மாதிரி ரீஜனல் அட்மினிஸ்ட்ரேஷனாக மாற்றணுங்கிறது தான் அவங்க நோக்கம். ஒரு காலத்தை குப்தர் காலத்தில் இருந்தது போல் ஒரு சிஸ்டத்தை கொண்டு வரணும்னு அவங்க ஓப்பனாக தான் பேசுகிறாங்க. நான் சொல்கிறது எதுவுமே இது கிடையாது.
மகாஜன பதா தானே சார்?
மகாஜனபதங்கள்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் இருந்தது மாதிரி இந்தியா ஒரு 200 250 பீஸாக மாற்றிட்டு எல்லா இடத்துலையும் RN Ravi மாதிரி ஒரு கவர்னரை போட்டால் வேலை முடிஞ்சிடும். அப்போ மாநிலங்களும் இருக்காது, மாநில கட்சிகளும் இருக்காது. நீங்கள் தேர்ந்தெடுக்க போகிறது அத்தனை பேரும் வந்து ஒரே ஒரு அரசு, ஒரு யூனிட்டரி ஸ்டேட்.
இப்ப மக்கள் பக்கத்துல இருந்து ஒரு பாயிண்ட் சார். மாநிலம் இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன, மாநில அரசு இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன, மக்களுக்கு நல்லது நடக்குது அப்படின்னா அது 200 பிரிச்சு நடக்கணும்னா நடக்கட்டுமே அப்படின்னு ஒரு சிலர் கேட்டா அதுக்கு என்ன பதில்?
ஒரே ஒரு பதில் தான். இந்த மாதிரியான சிந்தனையை விதைக்கிறதுல அவங்க ஜெயிச்சிருக்காங்கன்னு நம்ம சொல்லாமே ஒழிய, ஒவ்வொரு இடத்துலையும் அதிகாரம் பகிர்வு செய்யப்பட்டு லோக்கல் வரையில் பவர் வரணுன்றது தான் சிந்தனை. எனக்கான பிரச்சனையை வந்து லோக்கலில் தான் முடிவு பண்ண முடியும். உள்ளூர் அளவில், அதன் பிறகு மாநில அளவில், அதன் பிறகு நான் தேசிய அளவில்ன்றது தான் சிந்தனையாக இருக்க முடியும். அவன் அங்கிருந்துலாம் நல்லது பண்ணிட முடியாது.
இல்ல, இந்த மாநிலம்ன்ற அழகு ஏன் அவ்வளவு தேவை?
தமிழ்நாட்டினுடைய ஏன்னா இந்தியா எசென்ஷியலி வந்து பல்வேறு தேசங்களின் தேசிய இனங்களின் கூட்டமைப்பு. இங்கே தமிழர்கள், தெலுங்கர்கள், மலையாளிகள், பெங்காலிகள் எல்லாரும் வரலாற்று ரீதியாக அவங்க ஒரு உதாரணம் சொல்கிறேன், ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன்.
தமிழ்நாட்டுக்கு 2000 வருஷமாக வந்து சீ ட்ரேடில் வந்து நமக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. உலக அளவில் வந்து வியாபாரத்தில் தமிழ்நாடு முக்கியத்தில் இருந்திருக்கு, 2000 வருஷமாகவே இருந்திருக்கு. இன்றைக்கும் வந்து குளோபல் ட்ரேடில் வந்து இந்தியாவில் முக்கியமான மாநிலங்கள் ஒன்றா தமிழ்நாடு இருக்குது. இப்போ தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் பற்றிய சிந்தனையை ஒரு கோஸ்டல் ஸ்டேட் தமிழ்நாடு, கடற்கரை மாநிலம், 1000 கிலோமீட்டர் கடற்கரை இருக்குது. நம்முடைய பார்வைங்கிறது வந்து குளோபல் ட்ரேடோட சம்மந்தப்பட்டது. இப்போ நம்முடைய சிந்தனையை கடலையே பார்க்காத பீகார் உத்தரப்பிரதேசக்காரன் வந்து உக்காந்துட்டு தமிழ்நாட்டு இந்தியாவினுடைய ட்ரேட் பாலிசி போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது எப்படி வந்து தமிழ்நாட்டு நலனை பற்றி யோசிக்க முடியும்?
ஏற்கனவே அப்படிதான் போட்டுட்டு இருக்காங்க.
ஏற்கனவே அதான் நடக்குது, அதை மீறி தான் வளர்ந்துருக்கிறோம். இப்போது Gujarat coastal state, Maharashtra coastal state, Karnataka coastal state, Tamil Nadu coastal state. இப்போ நமக்கு வந்து சில பொதுமைகள் இருக்கும். இல்லை லாங்குவேஜ் எது பேசினாலும் வந்து ட்ரேடை பற்றி இந்த இடங்களுக்குன்னு ஒரு பொது பார்வைகள் இருக்கும். இது என்றைக்கும் வந்து உத்தராகண்டுக்கு வராது, இது என்றைக்குமே ராஜஸ்தானுக்கு வராது, இது என்றைக்குமே உத்தரப்பிரதேசத்துக்கு வராது. அப்போ அங்கேருந்து வரக்கூடிய எம்பிக்களுக்கு வந்து என்ன மாதிரியான சிந்தனை இருக்கும்? அவங்க டிசைட் பண்ணாங்களே என்ன சிந்திப்பாங்க? அதை தான் இவ்வளோ காலமாக பார்த்துருக்கோம். அதை மீறி தான் நம்ம வளர்ந்துட்டுருக்கோம்.
அப்ப மாநிலம் அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய தேசிய இனங்களுக்கான குறைந்தபட்ச அங்கீகாரம்.
அது ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்ட். அதாவது என்ன, மாநிலங்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு வரலாற்று சூழல். இப்போ ஒரு யோசிச்சு பாருங்களேன், ஒரு தெருவில் 20 வீடு இருக்குது. அந்த 20 வீடும் தனித்தனி வீடுகள் தான். ஆனால் நம்ம எல்லாரும் ஒரே தெருவில் இருக்கிறோம்.
ஆமா.
பொது விஷயங்களில் கலந்து ஒன்றா கொண்டாடுறோம், கொண்டாட்டம் தெருவில் நடக்குது. ஆனால் நம்மளாம் ஒற்றுமையாக இருக்கலாம். 20 வீட்டையும் இடிச்சுட்டு எல்லாரையும் ஒரே குடும்பமாக மாற்று அப்படின்னா அந்த குடும்பம் நடத்த முடியுமா?
ம். அப்படி நடத்த முடியாம தானே 20 குடும்பமா மாறணும்.
20 குடும்பமாக மாறணும். ஆக வந்து இந்த சிந்தனையே வந்து என்னென்னா, எல்லா அதிகாரத்தையும் டெல்லிக்கிட்ட கொடுத்துட்டு நம்ம அவங்ககிட்ட பிச்சைக்காரனாக இருக்கணுன்ற சிந்தனை. ஏற்கனவே அதனால தான் நம்ம போராடிட்டு இருக்கோம். நாம் கஷ்டப்பட்டு உழைச்சி வரியை கொடுத்துட்டு அந்த வரியில் ஒரு பகுதியை கூட வாங்க முடியாமல் நம்ம வந்து பாதிக்கப்படும் போது உள்ளதும் போச்சுறான்ற மாதிரி வந்து எல்லாத்தையும் பிடுங்கணும்னு அவன் நினைக்கிறான். அதை நான் என்ன சொல்கிறேன், இந்த delimitation இஷ்யூ மட்டுமில்லை, தொகுதி மறுவரையறை பிரச்சனை மட்டுமில்லை, இது மாநிலங்கள் என்கிற அமைப்புக்கு எதிரானது. மாநிலங்களை வந்து மாநிலங்களாக இருப்பதற்கு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்களுடைய சிந்தனை, இந்த மாநிலங்களை உடைச்சிட்டு குட்டி குட்டி ரீஜன்ஸாக மாற்றி வந்து கவர்னரை போட்டு ஆளக்கூடிய சிந்தனை, இது ஒட்டுமொத்தமாக பாராளுமன்ற ஜனநாயகத்தை புதைகுழிக்குள் அமைப்பும், ஜனநாயகத்தை ஒழிச்சிரும், குடியாட்சிங்கிற ஆட்சி முறையும் ஒழிச்சிரும். ஸோ இந்த ஒற்றை ஆட்சி, ஒரு மொழி பேசக்கூடிய, ஒரு மொழின்னு கூட சொல்ல முடியலனாலும் கூட இன்றைக்கி அப்படி வச்சுக்கலாம், அப்படி தான் வைக்க முடியும். ஒரு ஹிந்தி பெல்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு டாமினன்ட் சக்திகள் இருக்கிறாங்க இல்லையா, அந்த ஆதிக்க சக்திகள் ஒட்டுமொத்த இந்தியாவையும் சுரண்டி கொழுப்பதற்கான ஒரு பெரிய பாதையில் இந்த டீலிமிட்டேஷனுங்கிறது அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. எனவே தான் அதை எதிர்க்க வேண்டிய தேவை நமக்கு அதிகமாக இருக்குது.
இது வெறுமனே ஒரு நிர்வாக சிக்கல் மட்டுமல்ல, இது தேசிய இன உரிமை சிக்கல் அப்படின்ற அடிப்படையில்.
இன்னும் சரியாக சொல்லப்போனால் இந்தியாவினுடைய எதிர்காலத்தையே மிகப்பெரிய அளவுக்கு இது கேள்விக்குள்ளாக்கூடிய ஒரு சிக்கல். நான் இது என்ன சொல்ல வரேன், இந்தியாவினுடைய மிகப்பெரிய பலம் என்ன தெரியுமா?
அதாவது இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச போது இந்தியா வந்து ஒரு 10 வருஷம் கூட தாக்கு பிடிக்க முடியாதுன்னு வெஸ்ட்டில் எல்லாரும் ஆர்வம் சொன்னாங்க.
சுதந்திரம் அடைந்த செய்தியே பல கிராமங்களுக்கு 10 நாள் கழிச்சு தான் போச்சு.
ஆமாம், அது கூட பரவாயில்ல, அது தொலைத்தொடர்பு இல்லைன்றதுனால. தொலைத்தொடர்பு இருந்தவங்க சொன்ன விஷயத்த சொல்கிறேன். இந்தியா ஒரு 10 வருஷம் கூட தாக்கு பிடிக்க முடியாதுன்னு. இந்தியாவில் போய் ஜனநாயகம் சாத்தியமா கேட்டாங்க. இந்தியாங்கிறது வந்து ஒரு பற்றி எல்லா நெகட்டிவான விஷயமும் பேசுனாங்க. ஆனால் இந்த நாடு நேருவை பார்த்து, இந்திராவை பார்த்து, எல்லாரையும் பார்த்து, மோடியும் பார்த்து இன்றைக்கி வந்து ஒரு இன்னும் கூட இவ்வளவு பிரச்சனைக்கு பிறகும் இது ஒரு வைப்ரண்ட் டெமோக்ரஸியாக உலகத்தோட 3வது 4வது பொருளாதாரமாக வளர்ந்துருக்கு அப்படின்னா என்ன தெரியுமா அர்த்தம்? இந்த டைவர்சிட்டியை அங்கீகரித்து இந்த நாடு எல்லாத்துக்கும் முகம் கொடுத்து பல மொழிகள், பல மதங்கள், பல வட்டாரங்கள், பல ஏற்றத்தாழ்வுகள், அரிசி சாப்பிட்றவன், கோதுமை சாப்பிட்றவன் எல்லாருக்கும் ஒரு இடத்த கொடுத்து எவ்வளோ வேணால் சண்டை போட்டுக்கிட்டா, ஆனால் இங்கே ஒரு புளூரலிசம் இருக்கும், ஒரு டைவர்சிட்டி இருக்குன்னு உறுதிப்படுத்துறதுனால தான் இந்த நாடு வந்து இன்னும் ஒரு நாடாக இருக்குங்க. இந்த யூனிட்டரிஸ்ட்டுகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இது புரியவே இல்லை. இந்த நாட்டினுடைய ஒற்றுமை பற்றி அவங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. இதை வந்து எப்படியாவது ஒழிச்சிட்டு எல்லாரையுமே வந்து வாரணாசியில் இருக்கிற மாதிரியே ஆக்கிடலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்கல்ல அந்த தேச விரோதிகள். அந்த தேச விரோதிகள் கையில் இந்த நாடு சிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த ஃபெடரலிஸ்ட் எண்ணத்தினுடைய அடிப்படை. இப்போ அதை நேருகிறா நம்மகிட்ட சொல்லுவான், நீ வந்து பிரிவினவாதி, நீ வந்து அதைத்தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
நேற்று அமித்ஷா சொல்லியிருக்கிறார்.
அவங்களுக்கு ஒன்றுமே புரியாது. இந்த நாட்டினுடைய ஸ்பெஷாலிட்டியே இது வந்து ஒரு ஒரு கூட்டமைப்புங்கிறது தான். இது வந்து எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டாஞ்சோறாக்கி இந்தியா வளர்ந்துட்டு இருக்குங்கிறத வந்து அவங்களுக்கு புரிஞ்சிக்க முடியாது. இது உலகத்துக்கே ஒரு ஒன்றருங்க. அமெரிக்காவில் சாத்தியம் இல்லை, இது ஐரோப்பாவில் சாத்தியம் இல்லை, சைனாவில் சாத்தியம் இல்லை, ரஷ்யாவில் சாத்தியம் இல்லை, இந்தோனேஷியாவில் சாத்தியம் இல்லை, எங்கேயுமே சாத்தியம் இல்லை. ஆனால் இந்தியாவில் 47லேருந்து இன்றைக்கி வரல சாத்தியமாக இருக்குது. இவ்வளோ முரண்பாடுகளுக்கு நடுவில் இங்கே அடியோட்டமாக அந்த இந்தியாங்கிற ஒரு கனெக்ட் இருக்குது பாருங்கள். அந்த கனெக்ட் வந்து மியூச்சுவல் ரெஸ்பெக்டால் தான் இருக்குது. அந்த மியூச்சுவல் ரெஸ்பெக்டை ஒழிக்க முயற்சி பண்ணுற எல்லாருமே தேச விரோதிகள் தான் என்ன கேட்டிங்கன்னா. அந்த மியூச்சுவல் ரெஸ்பெக்டை எப்படி மதிக்கணுன்றதுக்கான ஒரு உதாரணம் தான் இன்றைக்கி சென்னையில் நடக்கக்கூடிய இந்த கூட்டம்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க சார். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார். நன்றி.